சர்வதேச தரத்திலான கல்வி, ஆய்வக கூடங்கள், கட்டமைப்பு வசதிகளை நேரில் பார்க்க வேண்டுமா? VIT சென்னைக்கு வாங்க. அனுமதி இலவசம்.
இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் பணிகளுக்கு மத்திய அரசிடம் ஒப்புதல் வாங்காமலே மேற்கொண்ட போதிலும் மத்திய அரசு இதற்கு ஒப்புதல் அளித்ததோடு சம பங்களிப்போடு நிதி அளித்துள்ளதாக பாஜக மூத்த தலைவர் எச்.ராஜா தெரிவித்துள்ளார். இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் பணிகளுக்கு தமிழ்நாடு அரசு ஒப்புதல் வாங்காமலேயே பணிகள் மேற்கொண்ட போதிலும் மத்திய அரசு இத்திட்டத்திற்கு மத்திய மாநில அரசுகளின் சம பங்களிப்போடு திட்டத்தை செயல்படுத்த ஒப்புதல் அளித்துள்ளதாக பாஜக மாநில ஒருங்கிணைப்பு குழு தலைவர் எச்.ராஜா தெரிவித்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் உள்ள பாஜக மாநில தலைமையகமான கமலாலயத்தில் பாஜக மாநில ஒருங்கிணைப்பு குழு தலைவர் எச்.ராஜா முன்னிலையில் எம்ஜிஆர் மக்கள் மன்றத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் பாஜகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
அரசை கேட்காமலேயே நீட்டிக்கப்பட்டது. இந்த செகண்ட் ஃபேஸ் மெட்ரோ ஒர்க்கு மத்திய அரசாங்கத்திட்ட கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் பண்ணாங்களான்னா இல்லை. பண்ணியிருந்தாலும் மத்திய அரசாங்கம் இதுக்கு ஒப்புதல் அளித்தது மட்டும் இல்லை, ஈக்விட்டி பார்ட்டிசிபேஷன் சென்டரும் ஸ்டேட்டும் ஈக்குவல் அமௌண்ட்டு 7,020 crores அதை கொடுத்து மீதி எல்லாம் லாங் டேர்ம் லோன் மூலமாக ஏற்பாடு பண்ணியிருக்கு. அதனால் இதுக்கு ஒப்புதலே நீங்கள் வாங்காமல் ப்ரொசீட் பண்ணாங்க. இருந்தாலும் சென்டர் இன்னைக்கு it has accorded sanction for that. அது தானே சொல்லியிருக்கோம். என்ன டிஸ்பியூட் இருக்குது தெளிவுபடுத்தட்டும். நீங்கள் சொன்னீங்கல்ல திராவிட சித்தாந்தம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அந்த தேவன் யாருன்னு சொல்லலையே. அது எப்படி பொதுவாக பொத்தாம் பொதுவாக பேசக்கூடாது. அது மக்களை ஏமாற்றுகின்ற ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது திருமூலர் சொன்னது. அதையே நாம் என்ன பண்ணிட்டோம், நம்ம நேரேட்டிவில் அண்ணா சொன்னார், அன்றே சொன்னார், அண்ணா சொன்னார்.
பல்வேறு முரண்பாடுகள் இருந்தாலும் மாநில அரசின் திட்டமான சென்னை இரண்டாம் கட்ட மெட்ரோ திட்டத்திற்கு மத்திய அரசு தேவையான நிதியை ஒதுக்கியுள்ளதாக ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். வள்ளலாரின் 201வது பிறந்தநாள் நிகழ்ச்சி மற்றும் திருவருட்பா உரைநடை நூல் வெளியீட்டு விழா சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று வள்ளலாரின் திருவருட்பா புத்தகத்தை ஆளுநர் வெளியிட்டார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய RN Ravi, மத்தியில் நடைபெற்று வரும் மோடியின் ஆட்சி வள்ளலாரின் கருத்துக்களின் அடிப்படையில் நடைபெற்று வருகிறது என்றார். ஒரு குடும்பத்திற்குள் கருத்து வேறுபாடு இருக்கலாம், அந்த காரணத்தை வைத்துக்கொண்டு அவரை வெளியேற்றக்கூடாது என்றார். இதற்கு எடுத்துக்காட்டாக பல்வேறு முரண்பாடுகள் இருந்தாலும் மாநில அரசின் திட்டமான சென்னை இரண்டாம் கட்ட மெட்ரோ திட்டத்திற்கு மத்திய அரசால் தேவையான நிதி ஒதுக்கியுள்ளதாக ஆளுநர் RN Ravi தெரிவித்தார்.
சர்வதேச தரத்திலான கல்வி, ஆய்வக கூடங்கள், கட்டமைப்பு வசதிகளை நேரில் பார்க்க வேண்டுமா? VIT சென்னைக்கு வாங்க. அனுமதி இலவசம். மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.